அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும், திருமண நாள் கொண்டாடுவோருக்கும், மற்ற விசேஷங்கள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். நேற்று ராசி பலன் போட முடியல. ஒரு தவிர்க்க முடியாத ஒரு காரணத்தினால என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணேன். ஆனால் ரெக்கார்டிங் பண்ணுறதுக்கு முடியாமல் போனதுனால விட்டாச்சு. இப்போ இன்றைக்கி இந்த பஞ்சாங்கம் பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வர வர நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பாருங்கள். ஆகஸ்ட் மாத பலன் 4 ராசிக்கு போட்டாச்சு. அடுத்த 4 ராசி 8 ராசிக்கு போட்டாச்சு. அடுத்த 4 ராசிக்கு இன்றைக்கி போட்டுருவேன். இப்போது அடுத்தது இந்த வாரங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும், வர நாட்கள் எப்படி இருக்கும்னு ஒரு சின்னதாக ஷார்ட்ஸாக போடலான்னு இருக்கேன். அதையும் தொடர்ச்சியாக பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வர மாதிரி பண்ணுங்கள். இப்போது ராசி பஞ்சாங்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். என்ன பண்ணலாம், அடுத்து என்ன முடிவெடுக்கலாம், புதுசாக என்ன செய்யலாம்னு யோசிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ தேதி பார்த்தீங்கன்னா 5/8/2025 விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா வளர்பிறை ஏகாதசி திதி காலையில் 1:18 வரைக்கும் இருக்குது. அதாவது மதியம் 1:18 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு துவாதசி திதி இருக்குது. ஏகாதசி திதிங்கிறனால பெருமாள் வழிபாடு செய்கிறது நல்லது, விரதங்கள் இருக்கிறது நல்லது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலையில் 11:19 வரைக்கும் கேட்ட நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு மூல நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா மரண யோகமோ சித்த யோகமாக இருக்குது. இன்னைக்கு அம்மன் வழிபாடும் துர்கை வழிபாடும் முருகனுக்கு வழிபாடு செய்கிறதும் நல்லதாக இருக்கும். சூரிய உதயம் காலையில் 5:55க்கும் சூரியன் மறைவு மாலை 6:34க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலையில் 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை மதியம் 3:24லேருந்து 4:59 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலையில் 9:05லேருந்து 10:40 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பகல் 12:14லேருந்து 1:49 வரைக்கும் இருக்குது. ஆக மொத்தம் நாள் முழுக்க ஒரு சராசரி நாளாக தான் இருக்குது. சுபகாரியங்களுக்கு ஏற்ற நாளாக இல்லை. முருக வழிபாடும் பெருமாள் வழிபாடும் நல்லது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு வரவு, ரிஷப ராசிக்கு ஆக்கம், மிதுன ராசிக்கு நன்மை, கடக ராசிக்கு உதவி, சிம்ம ராசிக்கு சுபம், கன்னி ராசிக்கு வாழ்வு, துலாம் ராசிக்கு கவனம், விருச்சிக ராசிக்கு நலம், தனுஷ் ராசிக்கு பயம், மகர ராசிக்கு லாபம், கும்ப ராசிக்கு ஜெயம், மீன ராசிக்கு புகழ். இது எல்லா ராசிக்கும் சராசரியாக நாள் இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் இன்னைக்கு ரெண்டு வித்தியாசமாக இருக்கிற மாதிரி இருக்கும் எல்லா ராசிக்கும்.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு நாள் கொஞ்சம் பயத்தோடயே ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது. நிறைய பதட்டங்கள், நிறைய வேலை பளு, நிறைய காரியங்கள் செய்ய வேண்டி இருக்குன்ற குழப்பங்கள் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏதோ மனசுக்குள்ள ஒரு பய உணர்வோட நாளை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் போக போக அது குறையும். இருந்தாலும் உங்களுக்கு பொறுப்புகள் கொஞ்சம் இருக்கிறதுனால நாளை வந்து பதட்டம் இல்லாமல் கேஷுவலாக கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு மற்ற கிரகநிலைகளில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சந்திரன் மட்டும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துலையும் 9ஆம் இடத்துலையும் இருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கலக்கத்திலிருந்து தெளிவு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். உறவுகளுக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஆதரவு இல்லை. ஏதோ ஒரு தனிமையாக தன்னிச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கும். பசங்களாலையும் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. செலவுகள் ஆகிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு கோவப்படாமல், பதட்டப்படாமல் அமைதியாக கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அமைதியும் பொறுமையாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்கிறது நல்லது. அதே மாதிரி எதிர்காலத்துக்கு திட்டமிடுறது கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. எந்த ஒரு முக்கிய முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நாளில் நல்லதாக இருக்கும். பதட்டங்களும் குழப்பங்களும் நிறைஞ்ச நாள் இது. சில பிரச்சனைகளுக்கும் ஆரம்பமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக புத்திசாலித்தனமாக நாளை கையாளுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் பயம் அதிகப்படியாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலைகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலைகளை நேரத்துக்கும் அதே மாதிரி முறையாக முடிக்கிறதுக்கும் சில சௌகரியங்களை இழக்கிற மாதிரி இருக்கும். சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகணும். செய்கிற காரியங்கள் செயல்களில் புத்திசாலித்தனமாக செய்யணும். தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட கலக்கமும் பதட்டமும் வேலைகளில் உங்களோட கவன சிதறல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது பிரச்சனை ஆக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு ரொம்பவே வேலையில் கவனம் அடிப்படவோ இல்லைனா வந்து வேலைகளில் பிரச்சனை ஏற்படவோ அதிகமாக இருக்குது. தவறுகள் இல்லாமல் வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வேலையில் இருக்கிற பிரச்சனை, வீட்டில் இருக்கிற பிரச்சனை, ஏகப்பட்ட குழப்பங்கள், பசங்களால் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் தொணக்கிட்ட கோபமாகவும் எரிச்சலாகவும் வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எல்லா விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கோங்க. நாளை கேஷுவலாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அமைதியும் பொறுமையோட நாளை கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்பாராத செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண இழப்புகள் ஏற்படாமல் பார்த்துக்குங்க. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். குறிப்பாக சொல்லணும்னா பயணத்தின் போதோ பணம் செலவு செய்யும் போதோ பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நேற்றே உங்களுக்கு தூக்கம் இல்லாமல் இன்றைக்கி முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு டைம் கிடச்சா ஓய்வெடுங்க. மனசை ரிலாக்ஸாக அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. பதட்டம் இல்லாமல் நாள் இருந்ததுன்னா நாள் நல்லா இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசி. உங்களுக்கு நாள பொறுத்தளவுக்கு ஆரம்பிக்கும் போது நல்லா இருக்கு. ஆனா, எதிர்பாராத நிகழ்வுகள், அதாவது நெகட்டிவா ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்கு. அது வேலை செய்ற இடத்துலயும் இருக்கட்டும், குடும்பத்திலேயே இருக்கட்டும், கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியமா இருக்கும். உங்களோட கிரகநிலைகள்ல பெரிய மாற்றங்கள் இல்ல. சந்திரன் மட்டும் 6ஆம் இடத்துலயும், 7ஆம் இடத்துலயும், 8ஆம் இடத்துலயும் இருக்கிறது கொஞ்சம் பயமா இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா, எதிர்பாராத விஷயங்கள், எதிர்பாராத தருணங்கள் நெகட்டிவா ஆகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு விஷயம் கேள்விப்பட்டாலும் அதை பத்திரமா புத்திசாலித்தனமா கையாளுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் சதிக்காம பார்த்துக்கிறது நல்லது. காலையிலேயே உங்களோட செயல்கள் எல்லாம் கொஞ்சம் திட்டமிட்டு வைங்க. எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனம். குறிப்பா பணம், உறவுகள், குடும்பத்துக்குள்ள எந்த ஒரு வாக்குவாதமும் ஏற்படாம பார்த்துக்குங்க. பிரச்சனைகள தவிர்க்கிறதுக்கு புதுசா இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது வார்த்தைகள்ல கவனம். சுபகாரிய முயற்சிகள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு. ஏகப்பட்ட விஷயங்கள நெகட்டிவா இருந்தாலும் அதை பக்குவமா கொண்டு வரதுக்கு முயற்சி செய்யணும். அதிக அளவுல முயற்சி எடுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பக்குவமா கையாளுங்க. தன்னம்பிக்கையோட உங்களோட வேலைகள நாள கொண்டு போக வேண்டியது அவசியமா இருக்கும். அப்பதான் உங்களோட நாள் உங்களுக்கு சுமூகமா போயிற வாய்ப்புகள் இருக்கு. செய்ற காரியம் பிளான் பண்ணுங்க. அமைதியா செய்யுங்க. பொறுமையா திட்டமிட்டு செய்யுங்க. ஒரு முறைக்கு 2 முறை யோசிச்சு செய்றது நல்ல பலனை தரும். அடுத்தவங்கள யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஏன்னா ஏகப்பட்ட தடைகள், தாமதங்கள்லாம் இருக்குது. சூழ்நிலைகள் உங்களுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை. உங்களோட திறமைகளை வெளிக்காட்டி உங்களோட நாளில் வேலைகளை திறம்பட செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். செய்கிற செயல்கள், காரியங்கள்லாம் எந்த ஒரு பாராட்டும் அங்கீகாரமெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. நாள் பிரச்சனை இல்லாமல் போகுதான்னு மட்டும் பார்த்துட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தொணக்கூட முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மனசில் இருக்கிறத வெளிப்படையாக சொல்கிற மாதிரி நட்பான அணுகுமுறை தேவை. உங்கள் மனசில் இருக்க குழப்பங்களையும், பதட்டத்தையும், உங்கள் மனநிலை மாறுதல்களையும் வித்தியாசமாகவோ, பிரச்சனைக்குள்ளாகிற விதமாகவோ வெளிப்படுத்தாமல் அமைதியாக பார்த்துக்கிறது நல்லது. உறவில் ஒற்றுமை ஏற்படுறதுக்கு கொஞ்சம் என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க. அவங்கள அனுசரித்து போகிறதும், விட்டு கொடுத்து போகிறதும் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு சொல்லிக்கிற அளவுக்கு இருந்தது. ஆனால் செலவுகள் பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத பிரச்சனைகளால் செலவுகள் அதிகமாகிற மாதிரி இருக்குது. பசங்களால் வீண் விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்கும். கவனம். பண இழப்போ, பணம் தொலைக்காமல் பார்த்துக்குங்க. அதே மாதிரி செலவுகளையும் சரி விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. நாள் முழுக்க பண விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்து, எதிர்பாராத பதட்டம் ஏற்படுறதுனால அழுத்தம், மன அழுத்தமும் ப்ரெஷரும் மன உளைச்சலும் ஏற்படுற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. கோயிலுக்கு போங்க. ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நாளில் நல்லதாக இருக்கும். கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு பிரச்சனை இல்லாத நாள். சந்தோஷமாக ஆரம்பித்து சந்தோஷமாகவே போக வாய்ப்பு இருக்குது. இது 90 80% பேருக்கு இது பொருத்தும். 20% பேருக்கு அது பொருந்தாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட கிரகநிலைகளில் பெரிய எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை. சந்திரன் மட்டும் 6ஆம் இடத்துலையும் 7ஆம் இடத்துலையும் வச்சிருக்கிறது. உங்ககிட்ட அதே சுறுசுறுப்பு, உற்சாகம், சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை எப்படி போச்சோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. எதிர்காலத்துக்கு உண்டான விஷயங்கள் நல்லாவே சாதகமாக தான் இருக்குது. உறவினர்கள் வருகை குடும்பத்தில் சந்தோஷம் தரும். நண்பர்களோட ஆதரவும் சரி, துணையோட உறவினர்கள் வழியில் ஆதரவும் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கான முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கூட பிறந்தவங்க, பெற்றோரோட ஆதரவு நல்லா இருக்குது. பெரிய மனிதர்களோட ஆலோசனைகள் பல விஷயங்களில் நல்லாவே உங்களுக்கு பலன் தரா மாதிரி இருக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு சுறுசுறுப்பும் உற்சாகமும் இருக்கிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு நம்பிக்கை நல்லாவே இருக்குது. நீங்கள் எல்லாமே நல்ல ஒரு முயற்சி எடுத்து எல்லா விஷயத்துலையும் வெற்றி கிடைக்கிற அளவுக்கு உங்ககிட்ட மன உறுதியும் தைரியமும் நிறையவே இருக்குது. நாள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கண் மூடிட்டு எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை ஈஸியாக முடிப்பீங்க. உங்களோட செயல்பாடுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களோட திறமைகளையும் உங்களோட திறனையும் நீங்களே உணரக்கூடிய விதமாக நாள் அமையும். செய்கிற செயல்கள், காரியங்கள், வேலைகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு பிரமிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. சாதகமான அனுகூலமான பலன்களுக்கு இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க. ஒன்றா வெளியில் போயிட்டு வர வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. துணையோட உறவினர்கள் வழி வருகை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷத்தையும் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலையும் அந்யுன்யத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சாதகமான பலன்கள், வருவாய், துணை மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம், மனசுக்கு நிறைவு, இனிமையான தருணங்கள் அப்படின்னு மகிழ்ச்சியாகவே நாளாக கொண்டு போக எல்லா விதத்துலேயும் வாய்ப்புகள் உண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான சேமிப்பு இருக்குது. அதிக அளவில் வரவு இருக்கிறனால அப்படியே சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட திறனுக்கு, உங்களோட வேலைகளுக்கு ஊக்கத்தொகை மாதிரி பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்கால முதலீடு செய்யறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சேமிப்பு உயர்றது கண் கூட தெரியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் சாப்பாட்டு விஷயத்தில் எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்த்துட்டிங்கன்னா நல்லது. உஷ்ணம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. பாதிப்புகள் எதுவும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மிதுன ராசிக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக தான் இந்த நாள் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர மாதிரி ஒரு நாள். தெளிவுகள் பிரிக்கும். தெளிவுகள் பிறக்கிற மாதிரி இருக்குது. மனசுக்குள்ள ஒரு சில முயற்சிகள் செய்கிறதுக்கும் நல்ல ஒரு செயல்பாடுகள் செய்கிறதுக்கும், காரியங்களை திட்டமிட்டு செய்கிறதுக்கும் நல்ல ஒரு உந்துதல் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு சுறுசுறுப்பும் உற்சாகமும் நல்லா இருக்கும். காலையில் பதட்டத்தோடு வெளியே போன நீங்கள் மாலையில் மகிழ்ச்சியாக வரக்கூடிய நாளாக இருக்குது. சந்தோஷங்கள் நிறையும். வேலைகள்லையும் சரி வளர்ச்சிகள் நல்லா இருக்குது. குடும்பத்தாரோட ஆதரவு மதியத்துக்கு மேலே நல்லா இருக்குது. எதிர்பாராத தனவரவுகளும் இருக்குது. மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குற நாளாக இருக்கிறனால நாளை சுமூகமாக கொண்டு போகலாம். செய்கிற செயல்களில் காரியங்களில் உங்களோட திறமை நல்லா வெளிப்படக்கூடிய நாளாக இருக்கும். உறவினர்கள் வருகையும் சரி, குடும்பத்தில் இருக்கிறவங்களும் சரி சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம், எதிர்கால வளர்ச்சிக்கு திட்டமிடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு திடமான நாள், உறுதியான நாள், நாள் முழுக்க உற்சாகமாகவே இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட காலையில இருந்த பாதுகாப்பு இல்லாத உணர்வுலாம் காணாமல் போயிடும். நீங்களே மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்குது. திருப்தியாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. சில விஷயங்கள் உங்களுக்கு எதிர்பாராத விதமாக நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. புதிய வேலை வாய்ப்பு இல்லைன்னா தொழில் வளர்ச்சிக்கெல்லாம் இன்றைக்கி நாள் உகந்ததாக இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கோங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலைகள் காணப்படுற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இருக்கிற மாதிரி இருக்குது. காலையில் போகும்போது கொஞ்சம் சிக்கல் இருந்த மாதிரி இருக்குது. போக போக நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். நாளை வந்து உங்களோட பிளான் படி கரெக்டாக திட்டமிட்டு செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. திறமைக்கும் பாராட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த நாளாக இருக்குது. இந்த நாளை வேலைகளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. உங்களோட புதிய யுக்திகளை பயன்படுத்தி நாளை வந்து செழிப்பாக கொண்டு போக வாய்ப்புகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, பழைய குடும்ப பிரச்சனையை கலராமல் ஜாலியாக மகிழ்ச்சியாக நாளை இருப்பீங்க. காலையில் போகும்போது சண்டை போட்டு போன மாதிரி இருக்குது. மாலையில் வரும்போது மல்லிகைப்பூவோடு வந்தீங்கன்னா இன்னமும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மனசு விட்டு சில விஷயங்களை பேசுங்க. நல்ல ஒரு முடிவெடுக்கிறதுக்கும் எதிர்கால நலன் கருதி திட்டமிடுறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. துணைக்கிட நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணக்கூடிய நாளாக இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள்லாம் செஞ்சு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் மாலையில் எதிர்பாராத தனவரவு திக்குமுக்காட மாதிரி சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலியோடு ஆரம்பித்த நாள் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் காரணத்தினால உங்களோட உற்சாகத்தினால ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடு இல்லாமல் நாள் முடியக்கூடிய நாளாக இருக்குது. நாளை சரியாக கொண்டு போங்க. பொறுமையாக இருங்க காலையில் வரைக்கும். அதுக்கு பிறகு உங்களுடைய நாளாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு நாள் முழுக்க காலையிலேருந்தே பதட்டம், பயம், பாதுகாப்பு இல்லாத உணர்வுகள் நிறையவே இருக்கிற மாதிரி இருந்தது. மனசை புத்தியும் மனசை தெளிவாக வச்சுக்கோங்க. எந்த ஒரு அதிகமான நெகட்டிவ் எண்ணங்கள்லாம் தவிர்த்துருங்க. உறவினர்கள் இல்லைன்னா குடும்பத்தார் கூட பேசும்போது வார்த்தைகளை நிதானமும் பொறுமையும் தேவை.
தொணக்கூடியும் சரி, கூட பிறந்தவங்களோடையும் சரி பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. எதிர்பாராத செலவுகளோ, வீண் விரயங்களோ, பண இழப்புகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் கொஞ்சம் மந்தமாக இருக்கிறது கவலை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். வேலைகளையும் எதிர்பாராத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாள் முழுக்க பதட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை நீங்கள் மகிழ்ச்சியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பாட்டு கேளுங்க. மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சு நாளை வந்து சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. நாளில் பதட்டங்கள் இல்லாமல் புத்திசாலித்தனமாக திட்டமிட்டு உங்களோட காரியங்களை, செயல்களை செஞ்சாலே போதுமானதாக இருக்கும். சிக்கல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சூழ்நிலைகளை லேசாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. வாக்குவாதம், விவாதங்கள், அதே மாதிரி வதந்திகளில் ஈடுபடாமல் பார்த்துக்கிறது நல்லது. நாளை வந்து சுமூகமாக கொண்டு போங்க. பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. பாதிப்பு இல்லாமல் போகிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பண வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்குது, வேலை அதிகமாக இருக்குது. வேலைகளை செவ்வன திட்டமிட்டு செய்ய வேண்டியதாக இருக்கும். அடுத்தவங்களோட ஆதரவை எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க. செய்கிற செயல்கள் காரியங்களில் கொஞ்சம் கவனமாக நிதானமாக செஞ்சிங்கன்னா போதும். வேலைகளில் மட்டும் கொஞ்சம் தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. தவறுகள் பார்த்தீங்கன்னா பேர் கெட வாய்ப்பு இருக்குது. அடுத்தவங்கள ஆதரவை நம்பாதீங்க. அவங்க மூலிமா உங்கள் வேலைகளில் தடை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நாள் முழுக்க கொஞ்சம் திட்டமிட்டு வேலைகளை புத்திசாலித்தனமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட ஈகோ, அதாவது உங்கள் மனசில் இருக்க வருத்தம் கோவத்தெல்லாம் தொணக்கிட்ட ஈகோவாக காட்டுற மாதிரி இருக்குது. அது உறவை வந்து பாதிக்கிற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சியை பராமரிக்க முடிஞ்ச அளவுக்கு ஈகோவெல்லாம் தவிர்த்துட்டு அவங்க கிட்ட சரணடைஞ்சிங்கன்னா நல்ல ஒரு ஆறுதலும் ஆதரவும் கிடைக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் மனசுக்கு நிறைவாக இருக்கும், அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நிதி சம்பந்தமான எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்க வேண்டாம். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, செலவுகளை கட்டுப்படுத்துங்க. வரவுகள் இல்லாதனால ரொம்பவே பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. பணப்பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தேக ஆரோக்கியம் செழிக்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லை. யோகா இல்லைன்னா தியானம் செய்கிறது நல்லது. மனசில் இருக்க பதட்டங்களும் குழப்பங்களும் ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரி இருக்குது. ப்ரெஷரை ஏற்றிக்காதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு நாளை கேஷுவலாக கொண்டு போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு உற்சாகமாக ஆரம்பித்து சில பிரச்சனைகளை முடிகிற மாதிரி இருக்குது. எதிர்பாராத நிகழ்வுகள், எதிர்பாராத விரயங்கள், எதிர்பாராத பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பணத்தால் பணப்பற்றாக்குறையால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். உறவினர்கள் வருகை குடும்பத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கவனமாக சூழ்நிலைகளை கையாளுங்க. பெற்றோரோட ஆதரவும் கம்மியாக இருக்குது. கூட பிறந்தவங்களோட தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாகவே கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு காலையில இருந்த மனநிலை மதியத்துக்கு மேலே இல்லை, எதையோ இழந்தது போல் மன உணர்வு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசும் எதுவும் புத்தியும் தெளிவாக இல்லாத இருக்கிறதுனால எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் இன்றைக்கி நாளில் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. நாளை உங்களுக்கு சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு பாட்டு கேளுங்க, கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது நல்லது. உங்களோட இலக்குகளை அடையிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள்லாம் ஒரு முறைக்கு 2 முறை யோசித்து செய்யுங்க. எதுவும் வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு அவசரப்பட்டு செய்யாமல் இருக்கிறது நல்லது. அது பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். நாளை கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் விவேகமாகவும் கொண்டு போகிறது நல்லது. உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்கிறதும் செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக போகிறதுக்கோ இல்லைன்னா அமைதியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்கும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகள் அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. நீங்கள் காலையிலேயே திட்டமிட்டிங்கன்னா ஓரளவுக்கு உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இருக்குது. காலையிலலாம் சும்மா இருந்துட்டு மதியத்துக்கு மேலே இருந்தீங்கன்னா வேலை நிலுவையில் நிற்கிற மாதிரி இருக்குது. அது பேர்கடை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கவனமாக உங்களோட வேலைகளில் தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட முடிஞ்சால் அன்பாக பாசமாக பேசி பழக, நட்பாக பழகிறது நல்லது. எந்த ஒரு கோபத்தையும் எரிச்சலையும் துணைக்கிட்ட காட்டாதீங்க. துணைக்கூட இனிமையாக பேசி நாளை கொண்டு போனீங்கன்னா சுமூகமாக போகும். அவங்களோட கருத்துக்கு மதிப்பு கொடுக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட பதட்டத்தையும் குழப்பத்தையும் பிரச்சனைகளையும் துணைக்கிட்ட கோபமாக வெளிப்படுத்தாமல் அவங்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொன்னீங்கன்னா அவங்களோட ஆதரவு உங்களுக்கு நிறைவு ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. பண இழப்போ செலவுகளோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. காலையில் கையில் இருந்த பணம் மொத்தமும் காலியாகிற அளவுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். கவனமாக செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். எந்த செலவு முக்கியமானதுன்னு பார்த்து செலவு செய்யுங்க. தேவையில்லாத செலவு செஞ்சுட்டு அவசரத்துக்கு கஷ்டப்படாதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டம், மனக்குழப்பம் காரணமாக ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் அதிகமாக இருக்குது. முதுகு வலி, உடல் வலி எல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பதட்டத்தை குறைங்க, ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. அதிக அளவில் நீர் பருகிறது நல்லது. வெயிலில் சுத்தாமல் இருக்கிறது நல்லது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லைவ் வர விருப்பப்படுற உங்களோட ஆதரவு இல்லாதனால, யாரும் சரியாக கமெண்ட் பண்ணுறதுனால லைவ்ல வரதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா வந்துட்டு சும்மா டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு நேரமும் இல்லை. எனக்கு ஏகப்பட்ட விஷயங்கள், பர்சனல் ஒர்க்கு, அஃபிஷியல் ஒர்க்கு எல்லாமே இருக்குது. அதுக்கு நடுவில் ஜாதகமும் பலன் சொல்கிற மாதிரி இருக்குது. லைவ் வந்தால் ஒரு நாளை சொல்லி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி எவ்வளோ பேர் கமெண்ட்டு, குறைஞ்சது 15, 20 கமெண்ட் வந்ததுனா தான் லைவுக்கு வரதுக்கே நான் வந்து முடிவெடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். கரெக்டாக வரதா இருந்தால் என்னோடய நேரம் வந்து 3 மணி தான் இருக்கும் மதியம். அதுவும் மேக்ஸிமம் எல்லாருமே ஃப்ரீயாக இருக்கிற டைம். அந்த டைமில் பார்த்து நீங்கள் வரதுக்கு ரெடி பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. அதே நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ ஷேர் பண்ணுறதுனால சில அவங்களுக்கும் இது உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.